பாரதிய ஜனதா கட்சி வந்து உண்மையான சமுதாய நீதி கட்சி. இங்க வந்து எப்படின்னா ஒரு கிளைக்கழக செயலாளரும் மாநில தலைவராக முடியும், ஒரு மாநில தலைவரும் தேசிய செயலாளராக முடியும். நீங்க வந்து சாதாரண இப்ப ராஷ்டிரபதி நமது பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா அவங்க ஒரு சாதாரணமான ஒரு இருந்தாங்க, இன்னைக்கு பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவை கூட தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆக இதுல சமுதாய நீதியோடு பார்க்கின்ற ஒரே இது குடும்ப கட்சி கிடையாது. நேற்று மதிப்புக்குரிய annamalai அவர்கள் இவ்வளவு தூரம் கட்சியை கட்டுப்பாடுகள் வளர்த்தாங்க. இன்னைக்கு இருக்கிறாங்க, கூடயே இருந்து என்னை கொண்டு இன்னைக்கு சேர்ல உட்கார வச்சிருக்காங்க. அடுத்தால எனக்கு கொடுக்கப்பட்டிருக்க வருஷம் 3 வருஷம். இந்த 3 வருஷம் கழிச்சு இன்னொரு இந்த இடத்துக்கு வரலாம். ஆக உண்மையிலே இதுதான் சமுதாய நீதியோட கட்சி. யார் வேண்டுமானாலும் வரலாம், யார் வேணாலும் எடுக்கலாம். ஆனா தமிழ்நாட்டில் அப்படி இல்லை. இன்னைக்கு திமுக குடும்ப ஆட்சி தான் நடக்கும். இன்னைக்கு கலைஞர், கலைஞர் பிறகு ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின், பிறகு அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வர இருக்கிறாங்க. ஆனா அந்த மூத்த தலைவர்களும் அந்த அவருடைய இன்னைக்கு ஸ்டாலினுடைய பேரனுக்கும் அவங்க தலைவணங்க தான் போறாங்க. அது இங்கதான் நீதியெல்லாம் இருக்கு. நாட்டுல எதிர்நோக்கியுடைய பிரச்சனை என்னன்னா, இப்ப சட்ட ஒழுங்கு பிரச்சனை, பெண்களுக்கு எதிராக இழைக்கப்படுகிற கொடுமைகள், இன்னைக்கு மாணவர்கள் வந்து பள்ளிக்கூடங்கள்லயே இன்னைக்கு அருவாளை வச்சு வெட்டுறாங்க எல்லாரும். இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டி போனா ராத்திரி 7 மணிக்கு மேல எங்கேயும் போக முடியல, சார் கூப்பிடுறாருன்னு சொல்றாங்க. இந்த சார் கூப்பிடுற வேலையெல்லாம் நிப்பாட்ட வேண்டியிருக்கு. தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கை சரி பண்ண வேண்டியிருக்கு. மக்களுக்கு எதிரான இந்த ஆட்சி வேண்டுமா வேண்டாமாங்கிறத வேண்டாம் அப்படிங்கிற தீர்மானத்துல நாங்கள் வந்து இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் எங்களுடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் இதற்கான ஏற்பாட்டை செய்திருக்கிறார். மக்களுக்கு தேவையான பிரச்சனைகளை தான் நாங்கள் எடுத்துடுவோம். மக்களுக்கு தேவையா இல்லாத பிரச்சனைகளை திமுக அரசு கொண்டு வரும்போதெல்லாம் நாங்கள் வந்து எதிர்த்து சட்டமன்றத்துக்கு உள்ளேயே பேசி நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறோம். அது நீட்டு தேர்வாக இருந்தாலும் சரி, மும்மொழி கொள்கை தீர்மானமாக இருந்தாலும் சரி, வேற எந்த தீர்மானமாக இருந்தாலும் சரி, நாங்கள் 4 பேரும் இருக்கிறது எண்ணிக்கை 4 பேர் தான். ஆனா எங்களுடைய கொள்கையில இருந்து நாங்க என்னைக்குமே மாறுபடுறது கிடையாது. அவர் புயலா இருப்பார், நான் தென்றலா இருப்பேன். கஷ்டமான சூழ்நிலை ஒண்ணும் எனக்கு இல்லை. மக்களுக்கு கஷ்டமான சூழ்நிலை இப்ப நடந்துட்டு இருக்கு. இதை மாத்துறது தான் நாங்க கூட்டணி வச்சிருக்கோம். நீங்களே நல்ல கேள்வி கேட்குறீங்க. அதாவது நீங்க வந்து மந்திரி பதவி ஏற்கும் போது இறைவன் பெயராலோ அல்லது தாய் தந்தையர் பெயராலோ நான் இதை செய்வேன், இதை செய்ய மாட்டேன், நேரடியாகவோ மறைமுகமாகவோ நான் இதை செய்வேன் செய்ய மாட்டேங்கிறதெல்லாம் சில வாசகங்கள்லாம் இருக்கு. அந்த இறைவன் மீது ஆணையிட்டு இதெல்லாம் பண்ணும்போது மக்களுக்கு எதிரான காரியங்களை செய்யக்கூடாது என்பதுதான் விதி. அதனால அவர் மந்திரி பதவியில் இருக்கக்கூடாதுங்கிறது.